பசங்கன்னா இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு நம்ம டார்கெட் பண்ணி ஒரு எய்ம் பண்ணிலாம் இட்டுன்னு போகக்கூடாது. அவங்க கிட்ட என்ன இருக்குது அதை வெளில எடுத்துன்னு வரத்துக்கு தான் நம்ம பார்க்கணும்.
அவங்க வந்து யாருக்கோசம்னா எங்களுக்கோசம் தான் வாழ்றாங்க. அதே மாதிரி தான் நாங்களும். இப்போ அவங்கள இப்போ எங்களை எவ்வளோ நல்லா இதா பாத்துக்கினாங்களோ அந்த மாதிரி நம்மளும் பெருமையா அடுத்தவங்க நிறைய சொல்லணும் என்னை பத்தி. ஓ இவங்க பொண்ணா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது
நாங்களே சொந்தமாகவே மிஷின்லாம் நானே தயாரித்தேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் ஆக்சுவலி இவங்களை கூப்பிட்டு வரல இந்த லைனுக்கு. நான் எங்கன்னா வெளில போயிட்டு வரும்போது அந்த மிஷினை வச்சு நோண்டு நிற்பாங்க இவங்க.
பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். ஐயோ என்னடா இது, இவங்க கூட அக்கா தங்கச்சி இல்ல அம்மா வயித்துல தான் பிறந்தாங்களா அப்படின்னு இருக்கும். ஏதோ சாதிக்கணும்னு வர பசங்களை இப்படியும் பண்றாங்க.
சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நான் வந்து அழுதேன்.
சாதிக்கலனாலும்
இன்னும் இது மாதிரிலாம் பேசுகிறாங்களே, இது தேவையா இது அப்படிலாம் யோசித்தேன். அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது தோற்றுவார் தோற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், அடிச்சு தர விடு பார்த்துக்கலாம், அவன் என்னென்ன போடுறான்னு போட்டோம். அவங்களுக்குன்னு அது வரும்போது தான் அந்த கஷ்டம் தெரியுன்ற மாதிரி. எல்லாரும் கிளாஸ் எடுக்கிறானுங்க. கிளாஸ் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க அது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 25 வருஷம் கற்றுக்கின வேலையை அசால்ட்டாக கிளாஸ் எடுக்கிறேன் கிளாஸ் எடுக்கிறேன்னு பயங்கரமாக.
ம்.
வேளாங்கண்ணி கோவில் போகும்போதும் பையன் ஒருத்தன் டேட்டோ போட்டுன்னுக்கிறான். ஒரு லேடி ஒருத்தவங்க டேட்டோ போகிறதுக்கு விசாரிக்கிறாங்க. போயிட்டு எவ்வளோ டேட்டோக்கு கேட்குறாங்க. ஒரு எழுத்துக்கு 50 ரூபா சொல்கிறான் அந்த பையன். என்னப்பா 50 ரூபா சொல்கிறேன், நான் 50 ரூபா தரேன், நீடில் மாற்றி போறியா? 4 எழுத்து போடுங்க, நீடில் மாத்துறேன். அப்போ ஒரு எழுத்து 50 ரூபா கொடுத்து போட்ட பீச்சுக்கு போகிறானுங்க. போய் ஃபுல்லாக குடிச்சிட்டு போட்டுக்கிறவனும் போதையில் இருக்கிறான், போடுறவனும் போதையில் இருக்கிறான். என்ன பண்ணுறானுங்கன்னே தெரியல. தீ கொடாஞ்சி எடுத்து அமிச்சு ரத்தம். சும்மா அந்த கதை விட்டுன்னு கதை வீடியோ பண்ணிக்கின்னு பொண்ணுங்களை வச்சுன்னு Joke காட்டின்னு அந்த மாதிரி வீடியோலாம் போட்டு அந்த மாதிரிலாம் கஸ்டமர் வர வச்சுலாம் பண்ண வேணாம்.
அந்த மாதிரி பண்றதுனால எங்களுக்கும் கெட்ட பேர் வருது.
ஏன்னா
எங்களையும் கேக்குறாங்க.
பொண்ணு பேரை வச்சு மெசேஜ் பண்ணுறான் பையன் அவன். எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து டேட்டோ போடணும், எங்கே போடணும்? ப்ரைவேட் பார்ட்டில் போடணும், இது ரிலேட்டடாக எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. இதில் ஒரு சுகத்தை 1 மணிக்கு ஃபோனை என்றானுங்க. தேவையில்லாத எது எதையோ காட்டுறானுங்க. ஃபோனை வீடியோ கால் பண்ணிட்டு வேற எது எதையோ காட்டுனுக்கிறானுங்க.
வீடியோ கால் பண்றாங்க அன்டைம்.
ஹலோ பூஜா, ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹலோ,
நான் நல்லா இருக்கேன். Thank you for asking. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே சார், உங்கள்கிட்ட வந்துட்டு முக்கியமா ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, இப்போ உங்க பொண்ணு வந்துட்டு ஒரு டாட்டூ ஆர்டிஸ்டா, ஒரு டாட்டூ அக்கான்னு சொல்லலாம், அப்படி வந்துட்டு வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்காங்களா? ஸோ இதை வந்துட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கு?
ரொம்ப பெருமையாக இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து
<laughs>
இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் வளர்ச்சின்றது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்குது. ஒரு பேக் சப்போர்ட் இல்லாமல், ஒரு கூட ஆட்கள் இருக்கிற ஆட்கள் வந்து அவங்களுக்கு முழு சப்போர்ட் இல்லாமல், அது ஏதோ ஒன்று பண்ணு ஏதோ ஒன்று பண்ணு போட்டோம் அப்படி இல்லாமல், ஆரம்பத்துலேருந்தே நான் கூடயே ஃபாலோ பண்ணதால் இன்றைக்கி அவங்க இந்த உச்ச நிலைமைக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம் அது எப்படி சொல்ல முடியல, அதான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்ககிட்ட அதிக அளவு திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. இருந்தாலும் நமக்கான ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிற போது அவங்க அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் என்கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அவங்க நிறையா இருந்தாலும் கூட அவங்கக்கிட்டே நிறையா இருக்குது. Makeup artist, mehndi artist, artist நல்லா எல்லாமே எல்லா இது பண்ணால் வீட்டில் பார்த்தீங்கன்னா செவுத்தெல்லாம் கிறுக்கி வைக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க.
<laughs>
ஸோ அவங்ககிட்ட அந்த திறமை அதுலலாம் வெளிப்படுத்தாமல் டைலரிங் தெரியும், எல்லாமே மல்டி டேலண்டட் பர்சன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மல்டி டேலண்டட் டான்ஸ்லாம் அடிச்சு வெளுத்து கீச்சுருவாங்க தாரா, செம்மையாக இருக்கும் டான்ஸ்லாம். நீங்கள் பாருங்கள் டான்ஸ் எல்லாம் காட்டுறேன் நான்.
ஓகே.
அதுமாதிரி எல்லா டேலண்ட்டும் இருக்குது. ஆனால் அவங்க வந்து முக்கியமாக தேர்ந்தெடுத்தது பார்த்தீங்கன்னா இதை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இதை தேர்ந்தெடுத்து நம்ம இன்னைக்கு வரைக்குமே ஒரு பசங்கன்னா இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு நம்ம டார்கெட் பண்ணி ஒரு எய்ம் பண்ணிலாம் இட்டுன்னு போகக்கூடாது. அவங்கக்கிட்ட என்ன இருக்குது அதை வெளில எடுத்துன்னு வரத்துக்கு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு அதை பிடிச்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா உண்மையிலே சொல்லணும்னா முக்கியமாக உங்கள் மீடியாவை சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இன்னைக்கு நல்லா டாப் லெவலில் தூக்கி விட்டுருக்கிறீங்க.
ஆமா.
ரொம்ப thanks உங்கள் டீமுக்கு Thanks.
Thank you. <laughs>
அதுதான்
You welcome sir. நீங்க இவ்வளோ thanks சொன்னதுக்கு you welcome. And இப்போ நீங்க வந்துட்டு உங்க அப்பா தான் இன்ஸ்பிரேஷன், உங்க அப்பானால தான் நீங்க டாட்டூ இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க, ஒரு ஆர்டிஸ்டா இப்போ நீங்க வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி வீடியோல நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம்.
ஸோ இதை வந்துட்டு ஃபுல் கிரெடிட்ஸ் அப்பாக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க எந்த மாதிரி ஒரு கிரெடிட் அப்பா கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்படின்னா, அவங்க வந்து யாருக்கோசரம்னா எங்களுக்கோசரம் தான் வாழ்றாங்க. அதே மாரி தான் நாங்களும். இப்போ அவங்கள இப்போ எங்கள எவ்வளோ நல்லா இதா பார்த்துக்கினாங்களோ, அந்த மாரி நம்மளும் பெருமையா அடுத்தவங்க நெறைய சொல்லணும் என்ன பத்தி. "ஓ! இவங்க பொண்ணா நீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்போ ஒரு ப்ரவுடா இருக்கும். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ ப்ரவுடா இருக்கும். "ஓ! நம்ம பொண்ண சொல்றாங்க" அப்படின்னு. அந்த மாரி இன்னும் வளர்ந்து நல்ல பேர் வாங்கி குடுக்கணும் அப்படி அதான். <chuckles>
ஓகே. நீங்க வந்துட்டு உங்க டாட்டர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நான் டாட்டூ ஆர்டிஸ்ட் ஆகலான்னு இருக்கேன், உங்களை மாதிரியே நானும் வரலான்னு இருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சு சார்? Because நீங்க வந்துட்டு டாட்டூ ஆர்டிஸ்டா வர டைம்ல வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொல்றேன், அப்போ டாட்டூக்கு அப்படின்ற ஒரு ஃபேம் வந்துட்டு ரொம்ப இருந்திருக்காது, நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க அந்த தாட்டோட இருந்தீங்களா, லைக் இதுக்குள்ள வராளே நம்ம ஏன் வேற எதுக்காவது போக கூடாதாமா அப்படின்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்களா அவங்கள்ட்ட?
கரெக்ட் தான். அது ஸ்டார்டிங்கில் எப்படின்னா நானே வந்து மொத மொத நாங்கள் ஆரம்பிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் மொத்தம் ஒரு 3 பேரோ 4 பேரோ தான் இருந்தோம் அப்போது பிகினிங்கில்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 756 ஷாப்ஸ் கிட்ட வந்துடுச்சு. அது இல்லாமல் வீட்டுக்கே போய் செய்கிறது, அங்கங்கே போய் நினைக்கிற இடத்துலலாம் போடுறது அப்படி இருந்தது. அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாங்களே சொந்தமாகவே மிஷின்லாம் நானே தயாரித்தேன். நான் ஓனாகவே தயாரித்து முதல் நான் போட்டு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அப்படி ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் ஆக்சுவலி இவங்களை கூப்பிட்டு வரல இந்த லைனுக்கு. நான் எங்கன்னா வெளில போயிட்டு வரும்போது அந்த மிஷினை வச்சு நோண்டு நிற்பாங்க இவங்க.
<laughs>
என்னம்மா பண்ணுறேன்னா நானும் போட்டு பார்க்குறேன், சரி போடு. ஸோ அப்படி தான் அவங்க உள்ளே நுழைஞ்சது. நம்ம ஒருத்தர்கிட்ட என்ன இருக்குதுன்றதை முதல் பார்த்துடணும். அவங்கக்கிட்ட என்ன மாதிரி ஒரு டேலண்ட் இருக்குது அதை பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியும், ஒருத்தவங்களுக்கு ஓட தெரியும், ஸ்போர்ட்ஸில் நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஒரு ஒரு துறையில் ஒருத்தவங்க நல்லது அந்த விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதை நம்ம கேட்ச் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போது நான்லாம் வந்து இப்போ எங்கள் அப்பா ஆர்டிஸ்ட்டு, பென்சில் ஸ்கெட்சு அந்த மாதிரி. இவங்க எப்படி அப்பா அப்பாவோ அதே மாதிரி நானும் அப்பா அப்பா தான் அப்போல்லாம்.
ம்.
ம்.
ஓகே.
எல்லாருக்குமே பொதுவாக பார்த்தீங்கன்னா அம்மாவை தான் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், பையனுக்கு அம்மாவை தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு எங்கள் அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கும் என்னை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் ஆர்டிஸ்ட்டு, கவிஞர் அவர் எங்கள் அப்பா. அது மாதிரி அவரை பார்த்து நான் வரும்போது அதாவது ஜீன் ஃபார்மேட்டிக்கான தெரியல, அது அப்படியே ஃபாலோ ஆகினே வருது. நான் இல்லைன்னா கூட இன்றைக்கி ஒரு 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 தைரியம் வந்துச்சு எனக்கு. சப்போஸ் நான் இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் வருது, சிங்கப்பூர், மலேசியா, ஸோ நிறையா நாடுகள் வருது. அப்போ நான் இல்லைன்னா கூட இவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஸ்டேஜ் வந்துடுச்சு.
ம்.
ஸோ நான் ஒரு ஒரு தைரியம் வந்துடுச்சு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வரோம். இவங்க ஆரம்பத்தில் எப்படின்னா, இப்போ கேட்டீங்க இல்லையா, இவங்க இது மாதிரி பண்ணுறாங்களே, நீங்கள் அதை எப்படி இது பண்ணீங்கன்ட்டு. அப்போது நான் உண்மையை சொல்லிட்டா படிப்பில் கொஞ்சம் வீக்கு.
சொல்லுங்க.
ஆனால் எப்படி காலேஜ் வரைக்கும் வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ!
<laughs>
இது வேற தெரியும்.
படிப்பில் ரொம்ப வீக்கு. அது எப்படி சொல்ல, மிராக்கல். ஒரு ஒருத்தருக்கு ஒரு மிராக்கல் இருக்கும், லக்கு இருக்கும் பார்த்தீங்களா.
ம்.
ஒருத்தன் ஒருத்தன் ஊந்து ஊந்து படிப்பானுங்க, கட்சியில் ஃபெயில் ஆகிடுவானுங்க. இந்த பொண்ணு படிக்கவே படிக்காது. கரெக்டாக எக்ஸாம் டைமில் எதனா ஒரு புக்கு கிக்கு எடுத்துன்னு பார்த்துன்னு பார்த்தா பாஸு.
லாஸ்ட் பெஞ்ச். பாஸ். போதாது.
கரெக்டாக காலேஜ் சேரும்போது கொரோனா வந்துடுச்சு. 2 வருஷம் தள்ளி அடிச்சுன்னு போயிடுச்சு.
தள்ளி.
3வது வருஷம் பார்த்தீங்கன்னா அழுகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
போவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
படிக்கணுமே, இவ்வளோ பேப்பர் வச்சு நைட்டு பகல் ஊந்து பிறந்து படிச்சு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ்.
ஆண்டவருக்கு தான் நன்றி.
அது ஒரு பெரிய விஷயம். அது ஸோ அது படிப்புல அவங்க வீக்னஸ்ஸு. அதை 1 + 1 மைனஸ் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போது பார்வை இல்லாதவங்களுக்கு வந்து அந்த காதோடைய அருவத்திறன் அதிகமாக இருக்கும்.
ம். காது நல்லா கேட்கும்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மைனஸ் இருந்துச்சுன்னா ஒரு ப்ளஸ் இருக்கும். அது மாதிரி இவங்க படிப்பில் ஒரு லக்கில் அடிச்சுன்னு வந்துட்டாங்க. ஸோ அந்த டேலண்டடில் பார்த்தீங்கன்னா ஹெவி, அது அன்பிலீவபிள். ஏன்னு சொன்னால் இப்போ என்னையே கூட நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்குது, நிறைய திறமை. நானும் எதுவும் விட்டு வைக்க மாட்டேன், எது கொடுத்தாலும் செய்வேன். அடுத்தது என்னது பார்ப்பேன். இன்னைக்கு இது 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 இப்போ ஒருத்தர் நீங்கள் இப்போ அந்த ஃபோன் எடுத்து இப்படி கொடுக்குறீங்களா, கொடுக்கும்போதே அடுத்தது அவங்க எதை எதை தேடி பார்க்குறாங்க, அடுத்தது ஃபோன் கொடுத்துட்டாங்களா, அதுக்கு அடுத்தது என்ன அந்த மாதிரி பார்க்கும்போது என்னை விட ஸ்பீடாக போயின்னுக்குறாங்க இப்போ அவங்க. ஸோ அதுதானே ஒரு நம்ம ஒரு ஒரு வேலை செய்கிறோன்னா அது அவுட்புட் நல்லா வரணும்னு தான் நம்ம நினைப்போம்.
ம்.
நம்ம ஒரு ஒர்க்கே அப்படின்னு நினைக்கும் போது இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நம்மளுக்கு எப்படி இருக்கும். ஸோ ரொம்ப ப்ரௌடு. அந்த என்னன்னா இந்த சமூகத்தில் வந்து எப்படின்னா ஒருத்தர் ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு தப்பான நோக்கத்தில் பார்க்குறது அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது சில சமயத்தில், ஜீர்ணிக்க முடியல. நம்ம எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், சிலதை எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட அதுக்கு ஒரு தேவையில்லாத விஷயங்கள் கமெண்ட்ஸில் வருது. ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டீங்களே, இது என்னோட வொர்க். நான் வந்துட்டு என் ஜாப் பண்றேன். பட் இருந்தாலும் அதுல இவ்ளோ டிஃபிகல்டீஸ் இருக்கு. பட் அதுக்குன்னு நான் எல்லாரையும் ப்ளேம் பண்ணல அப்படின்ற மாரி நீங்க கிளியராவும் சொல்லியிருந்தீங்க. சொன்னதுக்கு அப்புறமும் திருப்பி திருப்பி அரைச்சமாவே அரைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
சோ இதுக்கு வந்து நீங்க ஏதாவது பதில் சொல்ல விரும்புறீங்களா?
அது நான் பார்க்கவே மாட்டேன். எதுக்கு நம்ம பார்த்து நம்ம மனசு கஷ்டப்படுறதோட, கத்துறவங்க கத்திட்டு தான் இருப்பாங்க. எதுக்கு நம்ம காதுல வாங்கணும்? அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருந்துற வேண்டியது தான் லைஃப்ல. நம்மளுக்கு சப்போர்ட் இருக்காங்க
ம்.
ஆரம்பத்தில் கூட கஷ்டமாக இருந்தது அந்த கமெண்ட்ஸ்லாம்.
எல்லாம்.
அதை பார்க்குறதால தானே மனசு கஷ்டமாக இருந்தது. இப்போ பார்க்குறதே இல்லை, எதனா போட்டுன்னு போங்கடான்னு விட்டுரு.
<laughs> ஆமா, விட்டுடுறோம் அப்படியே. ஏன்னா அது பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஃபீலா இருக்கும்.
ஓகே. ம்.
அத கண்டுக்காம விட்டுட்டா அதுல இதா இருக்கும்.
இவனுங்க இப்படிதான்,
அவ்ளோதான்
ம்.
இது இப்படிதான், இது பேட்டர்னு, இந்த பேட்டர்னை மாற்ற முடியாது அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அதை விட்டாச்சு,
தெரிஞ்சிச்சு. ம்.
ஓகே.
வேணான்ட்டு விட்டாச்சு, பார்க்குறது இல்லை. இப்போ கமெண்ட்ஸ் நீங்கள் இப்போ என்ன வேணால் போட்டுக்கலாம். நீங்கள்
ஐயோ!
இப்படிலாம் சொல்லாதீங்க.
<laughs> இன்னும் போடுவாங்க எல்லாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த மாரி கமெண்ட்ஸ் லைக் உங்களுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ பார்த்தப்போ நீங்க ஒரு மாரி ஒரு கொஞ்சம் லோவா ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அப்போ உங்க அப்பா உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாரு?
பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். ஐயோ! என்னடா இது? இவங்க கூட அக்கா, தங்கச்சி இல்ல அம்மா வயித்துல தான் பொறந்தாங்களா?
ம்.
அப்படின்னு இருக்கும். அப்ப நான் வந்து அப்பாவே சொல்லுவாரு. "இங்க பாரும்மா எப்படி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இல்லையா? குழந்தை ஒரு ஏதோ சாதிக்கணும்னு வர பசங்கள இப்படியும் பண்றாங்க.
சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நான் வந்து அழுதேன்.
சாதிக்கலனாலும்" <chuckles>
ஏன் நமக்கு தேவையா இது, நம்ம பொண்ணு இது மாதிரிலாம் பேசுகிறாங்களே, இது தேவையா இது அப்படிலாம் யோசித்தேன்.
அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது தோற்றுவார் தோற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், அடிச்சு தர விடு பார்த்துக்கலாம், அவன் என்னென்ன போடுறானோ போட்டோம், அவங்களுக்குன்னு அது வரும்போது தான் அந்த கஷ்டம் தெரியுன்ற மாதிரி விட்டுட்டேன். சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டேன்.
ஆனா எங்ககிட்ட எதுவுமே சொல்லவே மாட்டாரு. என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டாரு. அப்ப ஆனா வந்து நான் சொல்லிட்டேன், அப்பா இந்த மாரி இருக்கு அப்படின்னா, எதுக்குமா நீ விடுமா நான் பாத்துக்கிறேன். நான் தான் இருக்கேன்ல, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ஓகே நம்ம அப்பாவே நம்ம கூட இருக்கும்போது எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுருவேன் நானும். ம்.
ஓகே. ஸோ இது வந்து உங்க ஜேர்னில நீங்க எப்படி ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரகிள்ஸ்க்கு வந்துட்டு அப்பா எப்படி சப்போர்ட்டிவா இருக்காரு?
ம்.
உங்க லைஃப் ஜேர்னி நீங்க வந்துட்டு இப்போ ஒரு எஸ்டாப்ளிஷ் டாட்டூ ஆர்டிஸ்டா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்களா? ஸோ உங்க ஜேர்னி பத்தி சொல்லுங்க சார்.
இந்த கொஸ்டின் வந்து நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன், நிறையா இன்டர்வியூவில் எதிர்பார்த்தேன். அதை நீங்கள் தான் கேட்டுருக்கிறீங்க. ஃப்யூச்சர் வந்து என்னுடைய ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே ஆர்ட்டில் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸான ஆள் நான். ஸ்கூலில் எந்த ஆர்ட் காம்படிஷன் இருந்தாலும் 10th வரைக்குமே கூட அவ்வளோ பேர் இருந்தால் கூட எங்கள் டிராயிங் மாஸ்டர் என்னை மட்டும்தான் ஃபஸ்ட்டு கூப்பிடுவார். எனக்கு கண்டென்ட்டை கொடுத்துருவார், இதான் சப்ஜெக்ட், ஃபஸ்ட்டு நீ ப்ராக்டிஸ் பண்ணிக்க, நீ தான் ப்ரைஸ் அடிக்கணுன்ற மாதிரி சொல்லிடுவார். ஸோ அந்த அப்போத்துலேருந்தே அப்படியே ஆர்ட்டு மேலே கொஞ்சம் வெறியாகவே இருந்தது. வெறியாக இருக்கும் போதும் நான் ஸ்கூல் லைஃப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சமயம் வந்து குடும்பத்தில் ஒரு ரொம்ப ஃபைனான்சியல் ப்ராப்ளம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ஆப்ரேஷனு, ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை, குடும்பத்தை பார்க்குற சூழ்நிலை, சரியாக படிக்க முடியாத சூழ்நிலை. அந்த சமயத்தில் வந்து ஸ்கூல் டைம் போக பார்ட் டைம் வேலைக்கு போகிறது, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்து அதுக்கப்புறமா ஆர்ட்டில் அந்த இது இருக்கும்போது இந்த ரோட்லெல்லாம் வரைஞ்சின்னு இருப்பாங்க, அதெல்லாம் வேடிக்கை பார்ப்போம் போயிட்டு, நல்லா சூப்பராக வரைகிறாங்களே, இதுமாரி நம்மளும் கற்றுக்கலாமா அப்படின்ட்டு.
ம்.
ஸோ நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட அந்த அந்த இது இருக்கிறதால அந்த ப்ரெஷ் பிடிக்கிறதெல்லாம் தெரியாது. இவங்க எப்படிடா அப்படி நம்ம பென்சிலில் வர்றோம், பேனாவில் வரைகிறோம், அவங்க ப்ரெஷ்ஷை வச்சு அசால்ட்டாக இவ்வளோ தூரத்தில் வச்சுக்கிறாங்க, ப்ரெஷ்ஷை வச்சுட்டு அழகாக வரைகிறாங்களே. அந்த ஆசை என்ன ஆச்சுன்னா அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கினேன் நான். அந்த அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திட்டேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ப்ரெஷ் பிடிக்க ஆரம்பித்தேன். ப்ரெஷ் பிடிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி செவராக இருந்தாலும் ஒரே ஆள் எழுதிட்டு போயிடுவேன். ஃபஸ்ட்டு நூல் அடிச்சு விட்டு மார்க் பண்ணிட்டு அடிச்சு எழுதினே போயிடுவேன்.
ஆ.
அவுட்லைன் போட்டு திருப்பி அப்படியே போட்டுனே போயிடுவேன். படம் போடுறதுக்கு நிறையா நண்பர்கள் இருந்தாங்க, நல்ல அருமையான நண்பர்கள்லாம் இருந்தாங்க. ஒரு 20 அடி படம்னா கூட ஒரு ஹவரில் போடுற ஆர்டிஸ்ட், சரியான ஆர்டிஸ்ட்லாம் நம்ம ஃப்ரெண்டுங்க இருக்கிறாங்க இன்றைக்குமும் கூட. அந்த மாதிரி நண்பர்கள் கூட பழகி ஆர்டிஸ்ட் ஆகினேன். முதல் ஃபஸ்ட்டு நான் என்னுடைய பேசிக்கே சைன் போர்டு ஆர்டிஸ்ட்டு. போர்டெலாம் பெயிண்ட் அடித்து நானே கார்பெண்டர் ஒர்க் பண்ணுவேன், தகரம்லாம் அடித்து ஃப்ரேம் ரெடி பண்ணி பேக்ரவுண்ட் போட்டு எழுதி அப்படி தான் நான் முதல்ல ஆர்டிஸ்ட்லேருந்து வந்தேன்.
ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டிங் வர்றதுக்கு முன்னாடி, ஃப்ளெக்ஸு பேனர் அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடிலாம் என்கிட்ட ஒரு 17 பேர் வேலை செஞ்சாங்க. ஒரு நாளைக்கு 67,000 ரூபாய் சம்பளம் தருவேன்.
வாவ்!
ஒரு நாளைக்கு 67,000 ரூபாய் சம்பளம் தருவேன்.
ஓகே.
ப்ளஸ் என்கிட்ட வேலை செய்கிறவங்க நான் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாதுன்னு அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு சேலரியை தருவேன். வீட்டுக்கு இது வேணுமா அது வேணுமா எது வேணாலும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு சேலரியும் கொடுப்பேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல்ன்ற அந்த பேய் உள்ளே வந்தது. அந்த பேய் ஆமாம் உள்ளே வரும்போது எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்களுடைய நிலமெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியாயிடுச்சு. நிறைய பேர் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வேலை இல்லை எங்கேயுமே.
ஓகே.
ஒரே சின்ன நம்பர் பிளேட்டு போடணுன்னா கூட ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அந்த ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினில் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. நான் நேம் அந்த நேம் ஃப்ரண்ட்டு பேக் எழுதணுன்னா 50 ரூபா. ஒரு டைம் எழுதணுன்னா 50 ரூபா.
ம்.
ஆனால் பெயிண்டில் எழுதணுன்னா ரொம்ப வருஷம் இருக்கும். அதை பார்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் வரும், பிச்சு போட்டு வேறு டிசைன் டிசைனாக மாற்றணும். இப்போ தான் மாறிடுச்சு இல்லை, அப்பப்போ அப்டேட் மாதிரி இன்றைக்கி ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்கு, டிஜிட்டல், இன்னும் நிறைய யூவி பிரிண்ட் இன்றைக்கெலாம் வேறு லெவலில் போயிடுச்சு பிரிண்டிங் லெவல்லாம். ஸோ அது வந்த உடனே எங்கள் ஆர்டிஸ்ட் லெவல்லாம் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அப்போ வந்து எனக்கு இந்த இந்த சூழ்நிலையில வச்சு ரொம்ப மனக்கவலை ஆகி ஆகி உடம்பு முடியாமல் போயிடுச்சு எனக்கு. நான் ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் பண்ணிக்கிறது ரொம்ப சீரியஸான கண்டிஷன்லாம் போயிட்டேன். அப்படி இருக்கும்போதும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் வந்து படுத்துட்டு இருக்கும்போது நைட்டில் தூக்கமே வராது. அப்போது டிஸ்கவரி சேனல் என்ன இந்த ஃபீல்டில் கூட்டு வந்தது வந்து டிஸ்கவரி சேனல் தான்.
ம்.
நைட்டில் ஒரு 11:30 மணிக்கு வந்து மார்க்கெடுன்னு ஒரு ப்ரோக்ராம் வரும்.
ம்.
அது சும்மா சேனல் மாற்றினே இருக்கும்போது அந்த சேனல் வரும்போது என்னடா இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா அது உள்ளே நுழைஞ்சேன். அது உள்ளே நுழையும் போது பார்த்தா இந்த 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 இது வந்து நமக்கு என்னுடைய தேடலுக்கு ஏதோ ஒரு ஒரு கிஃப்ட்டு கிடைச்ச மாதிரி பார்த்து கரெக்டாக அந்த 11 மணி ஆச்சுன்னா என்ன வேலை இருந்தாலும் டக்குன்னு உட்காந்து டிஸ்கவரி சேனல் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் போட்டாங்க அந்த ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமை நல்லா ஃபாலோ பண்ணே இருந்தேன். அவங்க சொல்லி கொடுத்த விதம், அவங்க எப்படிலாம் ஊர் ஊராக போய் காடில் மேடில் எங்கெங்கெல்லாம் அந்த டேட்டு எப்படி உருவாச்சு அதெல்லாம் அதை பார்த்தேன். அதை பார்த்துட்டு மேலை நாடுகளில் மட்டும்தான் இந்த டேட்டோ வந்து ரொம்ப ஃபேமஸ் போல், இது எங்கே உருவாச்சுன்னே தெரியலையே. நம்ம இது இந்த டேட்டூ பற்றி டேட்டூ டேட்டூன்றாங்க, பச்சை குத்துதல் தான் இது முறை. சரி, இதை பற்றி நம்ம கொஞ்சம் அலசி பார்ப்போம், அதுக்கப்புறமா இது என்னான்னு பார்க்கலாம்னு சொல்லும்போது இது கொஞ்சம் டீப்பாக உள்ளே போக ஆரம்பித்தா கடைசியில் பார்த்தா டேட்டூ நம்ம தமிழ்நாட்டில் உருவானது தான்.
மேலை நாடு கலாச்சாரங்களே கிடையாது இது. இது அப்போது நம்ம முருகர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற முருகரே அன்னைக்கு வள்ளி தெய்வானை அந்த அவங்கள மேரேஜ் பண்ணுற போது அந்த வள்ளி தெய்வானை குடும்பமே இந்த இந்த பச்சை குத்துதல் அந்த இதுதான் பண்ணியிருக்கிறாங்க.
ம். பிசினஸ்ல இருந்து.
ஆமாம், அந்த அப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த டாட்டூ போடுறது வந்து இந்த விளக்கு மாடம் பார்த்தீங்களா, இப்படி நிறைய வீட்டில் இப்படி இருக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி இடத்துல அகல் விளக்கு வச்சு அதில் படிகிற கறியை வச்சு அதுக்கப்புறமா இந்த பச்சை மூலிகைகள் அதெல்லாம் வச்சு கூட அதை மிக்ஸ் பண்ணி இங்கு தயாரித்து முள்ளில் குத்துறது, அதுக்கப்புறம் மீன் முள்ளில் குத்துறது, இப்படி டெவலப் ஆனது தான் இந்த டாட்டூ. அப்படி அலசும் போது தான் கடைசியில் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் உருவான இந்த டாட்டூ தான் மேலை நாடுகளில் அது ஒரு குறியீடாக சில பார்த்தீங்கன்னா அந்த ஜெயில் சிறை கைதிகளுக்கு மட்டுமே அந்த உபயோகமான ஒன்று. இப்போ மாடுகள்லாம் எப்படி காதில் ஒரு ஒரு நெருப்பு வச்சுருவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஜெயிலில் ஒரு கைதி இருக்கிறான்னா அவன் நம்பர் போட்டே வச்சுருவாங்க.
ம்.
ஒரு இடத்துல நம்பர் போட்டு அது அப்படி உருவானது தான் டாட்டூ. இன்றைக்கி வந்து நான் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டவுட்டாகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கெல்லாம் வேறு லெவல் ஆயிடுச்சு டாட்டூ. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் கற்றுக்கும் போது எந்த ஒரு மீடியா கிடையாது, எந்த ஒரு அட்வான்டேஜ் கிடையாது. நம்மளே தான் மிஷின் தயாரித்தோம், நாங்களே தான் இங்கு தயாரித்தோம், அப்படி தான் நம்ம ஆரம்பித்தோம். அந்த காலகட்டத்தில் கூட எப்படி சொன்னால், அப்போது ரொம்ப டேட்டூ குத்துறது ரொம்ப கெடுபிடி, போடக்கூடாது யாருமே. பழைய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற ரவுடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபோட்டோஸு, எம்ஜிஆர், கலைஞர், அவங்கவுங்க பிடிச்ச நடிகர்லாம் போட்டுக்குவாங்க அப்போ. அப்புறம் பாக்ஸிங் போடுற மாதிரி, பொண்ணுங்க நிற்கிற மாதிரி, எம்ஜிஆர் கத்தி சண்டை போடுற மாதிரிலாம் போடுவாங்க. இது எங்கே நிறையா போடுவாங்க பார்த்தீங்கன்னா, தேட்டர் வாசலில் உட்காந்து போடுவாங்க. எம்ஜிஆர் படம் ரிலீஸ் பண்ணும்போது, கலைஞர் கதை வசனம் எழுதும்போது, அந்த மாதிரி படங்கள் வரும்போது தான் இந்த தேட்டர் வாசல்லலாம் அதிகமாக இந்த டாட்டூ பார்க்கலாம். அப்படி அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் காவல்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அந்த மாதிரி பச்சை குத்துனவங்கன்னா அவங்க ஒரு அதான் ஒரு இவங்க ஒரு லேபிள், இவங்கெல்லாம் இதுமாரி ஆளுங்க, ரவுடிங்க தான் டேட்டோ குத்துவாங்கன்ற மாதிரி அப்போ இருந்தது. ஸோ அவங்கள பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவாங்க, ஐட்டக்காரரா இவன், பல நாள் போல இருக்குது இவன், தூக்கடா முதல்ல அப்படின்ற மாதிரி. இப்போல்லாம் தேடி பிடிக்கிறாங்க, அப்போ ஆளை பார்த்தே தூக்கிடுவாங்க. சினிமாவுக்கு போயிட்டு வராங்க. அப்போல்லாம் சைக்கிள் நடந்து போகிறது தானே, பார்க்குற இடத்துல போலீஸுங்க மடக்கி பிடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி இந்த டாட்டூ தான் இன்றைக்கி வந்து வேறு லெவல் ஆகி இன்றைக்கி வந்து போலீஸுங்க போட்டிருக்கிறாங்க, டேட்டுங்க போட்டு டாக்டருங்க, இன்ஜினியர்ஸு, பெரிய போலீஸ் அதிகாரி பொண்ணு கூட அவரே கூட கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு போட்டு போயிறாங்க. இன்றைக்கி அது வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு.
நான் நீங்கள் ஆரம்பத்து காலத்துக்கும் இப்போத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜேர்னின்றது வந்து நம்ம எப்படி பயந்து ஆரம்பித்தேன் நான் முதல்லாம் பயந்து ஆரம்பித்து இப்போ பயம்லாம் தெளிஞ்சு வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த டேட்டூ ஃபீல்டு வந்து வளர்ந்துருக்குது. அதை முறையான விதத்தில் பண்ணுங்க தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இன்னைக்கு நிறையா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாதவங்கெல்லாம் ஊதி பெருசாக்கிடுறாங்க. ஒரு ஒர்க்கே இருக்க மாட்டேங்குது அவங்ககிட்ட, அந்த ஒர்க்கே இல்லை. நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க சென்னையில் இருக்காங்க. இன்றைக்கெலாம் சூப்பர் ஆர்டிஸ்ட் ஒரு 2-3 பேர் செலக்டடாக சொல்லலாம். நல்லா சரியான ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. ஒரு முறையான ஒரு பாடம் இல்லாமல், முறையான ஒரு கற்றுவித்தல் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பேஷன் இது டேட்டோ நானும் போட்டேன், நானும் ஒரு டேட்டோ ஆர்டிஸ்ட் மாதிரி வெளியில் பிம்பங்கள் உருவாக்கி அவன் பேசுகிறத பார்த்தீங்கன்னா அந்த கதை இந்த கதை பயங்கரமாக கதை விட்றானுங்க. ஆனால் அந்த போய் அவன் பண்ணியிருக்கிற வேலையை பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரி இருக்காது. இதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி இதில் சொல்லுங்கள், அதை பற்றி அதில் சொல்லுங்கள், எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை வேலை. அந்த வாய் ஜோக்கு தான், வாய் ஜோக்கிலே வடை சுட்டுறானுங்க. சுட்டுட்டு எங்களை மாரி ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆர்டிஸ்டெல்லாம் மொக்க பண்ணி விட்டுறானுங்க. இன்னைக்கு இருக்கிற பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் கிளாஸ் எடுக்கிறானுங்க. கிளாஸ் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க அது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 25 வருஷம் கற்றுக்கின வேலையை அசால்ட்டாக கிளாஸ் எடுக்கிறேன் கிளாஸ் எடுக்கிறேன்னு பயங்கரமாக ஏமாத்துறானுங்க.
ம்.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, அவனுக்கே வேலை தெரிய மாட்டேங்குது. அவன் போய் எப்படி கிளாஸ் எடுத்தா சரி வரும்? ஆட தெரிஞ்சால் தானே ஆட கற்றுக் கொடுக்க முடியும். உனக்கு ஆடே நீயே ஆடுறதுக்கு போன பணியாக இருந்துக்கிற, அவன் எப்படி ஆடுவான்? அப்போ அந்த மாதிரி நாஸ்தி பண்ணுகிறானுங்க. அது மாதிரி பண்ண வேணாம்னு சொல்கிறேன். நீ முதல் ஒழுங்காக கற்றுக்கோ, நீ முதல் வேலையில் உன் திறமையை காட்டு, காட்டிட்டு அதுக்கப்புறம் வர்றவங்களுக்கு நீ சொல்லிக் கொடு. காசு இன்னைக்கு வருது போகுது. ஒருத்தவங்க வந்து உன்னை நம்பி ஒருத்தவங்க டேட்டோ போட வராங்க, வந்து ஒன்ஸ் ஒரு வாட்டி பேப்பரா இது எழுதிட்டு கீச்சு போகிறதுக்கு இல்லை அழிச்சு ரப்பர் வச்சு அழிக்கிறது போட்டால் போட்டது தான். அதுக்கு அடுத்தது ஆப்ஷன் லேசர் பண்ணலாம், கவரை பண்ணலாம், அதுக்கு அடுத்தது ஒரு வாட்டி போட்டுடுறாங்க. போட்டாங்கன்னா அவங்க கஷ்டம் என்னன்னு தெரியுமா? அவங்க காலம் ஃபுல்லாக அதை பார்த்துன்னுக்குறாங்க. ஒரு டேட்டோ போடுறான்னா சாதாரணமாக ஒரு நேம் எழுதுறாங்க. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், திருச்செந்தூர் கோயிலில் வந்து ஒருத்தர் வீடியோ டெய்லி அப்டேட் பண்ணுகிறாரு. அவன் போடுறான் பாருங்க, அந்த வீடியோ நான் அனுப்புகிறேன், கொஞ்சம் அதையும் லிங்க் பண்ணி போடுங்க.
ம்.
அவன் ஏதோ ஒரு புண்ணியமாக எடுத்து அனுப்பிச்சிக்கிறான் அந்த வீடியோ. அதெல்லாம் பார்த்தாச்சு கொஞ்சம் திருந்துங்க சொல்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள் வருது, உடல் உபாதைகள், இழப்புகள், உயிரிழப்புகளே வருது இந்த டேட்டுவால். ஆனால் நல்ல இடங்கள் செலக்ட் பண்ணணும். ஒரு முறை நான் வேளாங்கண்ணி கோவில் போகும்போதும் ஒரு பையன் ஒருத்தன் டேட்டு போட்டுன்னுக்கிறான். ஒரு லேடி ஒருத்தவங்க டேட்டு போகிறதுக்கு விசாரிக்கிறாங்க போயிட்டு, எவ்வளோ டேட்டுக்கு கேட்குறாங்க. ஒரு எழுத்துக்கு 50 ரூபா சொல்கிறான் அந்த பையன்.
என்னப்பா 50 ரூபா சொல்கிறேன், நான் 50 ரூபா தரேன், நீடில் மாற்றி போடுறியா? 4 எழுத்து போடுங்க, நீடில் மாத்துறேன். எப்படி பார்த்தீங்களா? 4 எழுத்து போடுங்க, நீடில் அப்போ ஒரு எழுத்து 50 ரூபா கொடுத்து போட்டவன் எவ்வளோ பேர் இருப்பான்? அப்போ அந்த நீடில் எவ்வளோ பேருக்கு போட்டிருப்பான்? இன்றைக்கெலாம் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் பாதி பேர் காணும், எல்லாம் வடக்கன்ஸு தான். பம்பே, டில்லி, கொல்கட்டா, அங்கே இங்கே ஒடிசா, ஆந்திரா, கிந்திரா எல்லாம் வந்து இங்கே சங்கமிக்கிற இடமாயிடுச்சு. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் டெய்லி வந்து இறங்குறான். இவனுங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே இடம் பீச், மெரினா பீச். மெரினா பீச்சில் போய் பார்த்தீங்கன்னா சண்டே டைமில் போய் பாருங்கள், உங்கள் டீமை கூட்டின்னு போய் பாருங்கள். இதை ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுங்க. அந்த சண்டே டைமில் எங்கே இருக்கிறவனும் அங்கே தான் போய் டாட்டோ போட்டுன்னுக்கிறானுங்க. பீச்சுக்கு போகிறானுங்க, போய் ஃபுல்லாக குடிச்சிட்டு இவன் இந்த ஊசியில் குத்துறானா, அந்த ஊசியில் குத்துறானா, இவன் போட்டுக்கிறவனும் போதையில் இருக்கிறான், போடுறவனும் போதையில் இருக்கிறான், என்ன பண்ணுறானுங்கன்னே தெரில. குத்தி கொடாஞ்சி எடுத்து அமிச்சு ரத்தம் வழிய வழிய அதே துணியில் துடைக்கிறானுங்க, அதே நீடில் போடுறானுங்க, அதே இங்கு கப்பில் திருப்பியும் விடுறாங்க. இது என்ன ஆகும்?
இன்ஃபெக்ஷன் ஆகும்.
இன்ஃபெக்ஷன் ஆகும், சீக்கிரம் போகும்.
ம்.
அவ்வளோதான். கதம் கதம் காம் நாஸ்தி பண்ணிடுறானுங்க போட்டு. இது எவ்வளோ ஒரு அற்புதமானதாக நாங்கள் நினச்சின்னு இருக்கோம், எவ்வளோ ஒரு பொக்கிஷமாக நாங்கள் இதை வந்து அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து, அதுக்கப்புறம் ஒரு டேட்டூ ஆர்டிஸ்டாக இருந்து, இன்றைக்கி வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ், லேட்டஸ்ட்டாக கூட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு நேற்று வீடியோ பார்த்துடலாமா, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
சர்டிஃபிகேட் சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
3 நாள் கிளாஸ் தான் கேட்டு பாருங்க, 3 நாள் தான் அவங்க வந்தாங்க.
பேசிக்
இன்றைக்கி தனியாக சூப்பராக டேட்டூ போட்டு நல்லா நேற்று ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க, எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
வராங்க.
அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு 3 நாள் கிளாஸாக இருந்தால் கூட நம்ம காசு அப்பாற்பட்டது. வேலை கற்றுக்கணும். வேலை கற்றுக்கணுன்னா நல்லா ஆர்டிஸ்ட்டு கிட்ட கற்றுக்கணும். சும்மா அந்த கதை விட்டுன்னு கதை வீடியோ பண்ணிக்கின்னு பொண்ணுங்களை வச்சுன்னு Joke காட்டிக்கின்னு அந்த மாதிரி வீடியோலாம் போட்டு அந்த மாதிரிலாம் கஸ்டமர் வர வச்சுலாம் பண்ண வேணாம்.
அந்த மாரி பண்றதுனால எங்களுக்கும் கெட்ட பேர் வருது.
ஏன்னா
எங்களையும் கேக்குறாங்க. நீங்களும் அந்த மாரிலாம் பண்ணுவீங்களா?
ஒருத்தன் மெசேஜ் பண்ணுறாங்க,
அப்படின்னு கேக்குறாங்க.
அச்சச்சோ!
ஆ.
ஒருத்தன் மெசேஜ் பண்ணுறான், பொண்ணு பேரை வச்சு மெசேஜ் பண்ணுறான், பையன் அவன் மெசேஜ் பண்ணுறான்.
ம்.
இது மாதிரி வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து டேட்டோ போடணும், போடலாம். எங்கே போடணும்? ப்ரைவேட் பார்ட்டில் போடணும். ப்ரைவேட் பார்ட்லனா எங்கே போடணும்? அது மாதிரி பேக் சைடில் ஒன்று சொன்னான், ஃப்ரண்ட் சைடில் ஒன்று சொன்னான். சொல்லிவிட்டு இது ரிலேட்டடாக எனக்கு இமேஜ் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா, நீ உங்ககிட்ட இருந்தால் உனக்கு ஃபஸ்ட்டு நீ அனுப்பு, நீ என்ன கேட்குறேன்னு எனக்கு தெரில, நீ முதல்ல அனுப்புனோடனே ஏதோ ஒன்று சர்ச் பண்ணி அனுப்புகிறான். அனுப்பிச்சோடனே இது ரிலேட்டடாக எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. இதில் ஒரு சுகத்தை காண்றான் பாருங்க. ஏன் இந்த மாதிரி நிறையா வருது. அன்டைம் ஒரு டைம் 1 மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், சொன்னேன் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணிட்டுன்றானுங்க. ஏன் குரல் கேட்டவனே இவங்க ஃபோன் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு ஆம்பளை குரல் கேட்டவொடனே ஃபோன் என்றானுங்க.
வேண கேட்டேன். வீடியோ காலும் வேணும்னே.
தேவையில்லாத எது எதையோ காட்டுறானுங்க. ஃபோனை வீடியோ கால் பண்ணிட்டு வேற எது எதையோ காட்டுனுக்கிறானுங்க.
வீடியோ கால் பண்றாங்க. அன்டைம்
எதுக்கு இந்த இந்த நம்ம எதுக்காக நம்ம இது ஒரு பிஸ்னஸ், அதுக்கு பண்ணுற இடம்லாம் இருக்குது.
சொல்லி ஃபீல் பண்ணேன்.
அதுக்குன்னே வீடியோ போடுறவன் இருக்கிறான், அதுக்குன்னே வீடியோ போடுறவன் இருக்கிறான், அதையே தொழிலாக பண்ணுறவனும் இருக்கிறான், அதையே தொழிலாக பண்ணுறவனும் இருக்கிறான். புரியுதாங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
ஆமாம், அதை வச்சே தொழில் பண்ணுறவனும் இருக்கிறான். நம்ம அந்த மாதிரி இடம் கிடையாது, அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் அந்த மாதிரி வீடியோ போடு, வீடியோ கால் பண்ணுங்க, கண்ட கண்ட மெசேஜ் போடுங்க, அதை இங்கே போடாதீங்கன்னு சொல்கிறேன்.